இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, இன்றைக்கு நிறைய மனிதர்கள் மனுஷிகள் சொல்லுகின்ற ஒரு காரியம் என்னென்று சொல்லி பார்த்தா, நான் தனிமையாகவே இருக்கிறேன், நான் தனிமையாக இருக்கிறேன் என்று சொல்லி. அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒரு வீட்டில் இருந்தாலும் இல்லை வெளியில் எங்கேயாவது இருந்தாலும், ஆமென், நீங்கள் தனிமையாக இருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் சொல்வது ஆமென் சரியாக இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஏனென்று சொன்னால் உங்களோடு கூட ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர். ஒருவேளை நம்முடைய கண்களுக்கு அது புலன்படாமல் என்ன செய்யலாம் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களை வழிநடத்த என்ன செய்தார்னா உதவி செய்ய ஆமேன் அவ்வளோ உள்ள தேவாதி தேவனாக இருக்கிறார். அதனாலே நான் தனிமையாக இருக்கிறேன் என்று சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஆமேன். நம்மோடு கூட ஒருவர் இருக்கிறார், நான் அவரோடு கூட நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஆமேன் நாம் அவரோடு கூட இருக்கின்ற போது ஆமேன் நமக்கு சந்தோஷம், நமக்கு மகிழ்ச்சி, ஆமேன் எல்லையில்லாத ஆனந்தத்தை அவர் கொடுக்க ஆமேன் அவ்வளோ தேவாதி தேவனாக இருக்கார். அவரை பற்றி கொள்வோம், ஒரு நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமேன்.